Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா பூ போல் சாஃப்டான டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி செவந்ததும் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆறுனதும் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே வாணலியே வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேக்கெட் அரிசி மாவுனாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்சி செஞ்ச அரிசி மாவுனாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அந்த அரிசி மாவை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கலாம். அந்த அரிசி மாவு சூடு ஏறினா போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இந்த மாவை ஒரு தட்டில் மாற்றிட்டு இதே வாணலியில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே கப்பில் எல்லா அளவும் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சதும் இந்த வெள்ளை தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் அதே வாணலியில் இந்த மாதிரி வடிகட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கூட வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பாசி பருப்பு பொடியை சேர்த்து முத நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசி மாவையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. கட்டிகள் சேராத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மாவு உங்களுக்கு நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வந்து கையால் தெளித்து விட்டு கூட நல்லா இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வேணும்னா நம்ம ஒன்னே கால் கப் தண்ணி சேர்த்ததுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ லைட்டாக நான் தண்ணி வந்து தெளித்து விட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். வறுத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளோ இல்லை வெள்ளை எள்ளோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து நம்ம தேங்காய் துருவி சேர்த்தோம் இல்லையா, நீங்கள் பல்லு பல்லாக வந்து கட் பண்ணி கூட சேர்க்கலாம்.
இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது உங்களுக்கு அந்த எள்ளு தேங்காய் எல்லாமே எல்லா கொழுக்கட்டையிலையும் இருக்க மாதிரி இருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நல்லா கையில் வந்து உருட்டிட்டு இந்த மாதிரி விரலால் அழுத்தி எடுத்துக்கோங்க. பிடி கொழுக்கட்டைகளாக இப்போ பிடிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி செஞ்சு இட்லி தட்டில் வச்சுருங்க. தட்டில் கொஞ்சமாக கொழுக்கட்டை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை துணி போட்டு கூட நீங்கள் வந்து வேக வைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியில் நல்லா இந்த மாதிரி ஆவி வரும்போது நம்ம தட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் இதை வேகட்டும். வெந்ததுன்னா நல்லா உங்களுக்கு கம கமன்னு வாசனை வரும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா சூப்பராக கொழுக்கட்டைகள் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா சாஃப்டான டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.